சௌஜயா, உதவி பேராசிரியர், முதுகலை தமிழ்துறை, வேவா வன்னியபெருமாள் பெண்கள் கல்லூரி. பள்ளு இலக்கியம் சிற்றிலக்கிய வகைகள் தொன்னூற்று ஆறு என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இந்த தொன்னூற்று ஆறு அப்படிங்கிறது ஒவ்வொரு நிலையிலையும் வேறுபடுது. இப்ப பாட்டியல் நூல்கள் கூறும் இலக்கணத்துல பார்த்தோம் அப்படின்னா சிற்றிலக்கியங்களுடைய வகைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல அந்த எண்ணிக்கைகள் அமைந்திருக்குது. பன்னிரு பாட்டியல் அறுபத்தி ஐந்து வகைகள் என்றும், வெண்பா பாட்டியல் ஐம்பத்தி நான்கு, சிதம்பர பாட்டியல் அறுபத்தி இரண்டு, நவநீத பாட்டியல் அறுபத்தி மூன்று, இலக்கண விளக்கம் எழுபத்தி ஏழு, பிரபந்த தீபிகை எண்பது, தொன்னூல் விளக்கம் எண்பத்தி ஒன்பது, சதுரகராதி தொண்ணூத்தி ஆறு. இப்போ இந்த இதுலயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் வேறுபட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஆஹ் இந்த பாட்டியல் நூல்கள்லயுமே பல்லுக்குரிய இலக்கணம் எல்லா பாட்டியல் நூல்களும் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, ஒரு சில பாட்டியல் நூல்கள் மட்டும்தான் இந்த பள்ளு இலக்கியத்திற்குரிய இலக்கணத்தை சொல்லியிருக்கு. சரி, இந்த பள்ளு இலக்கியம் யாரை குறித்த ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொழில் இனத்தவர் பற்றிய பாடல். ஆஹ் நம்மளுடைய இலக்கிய மரபில் தொழில் இனத்தவரை பற்றிய பாடல் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது குறித்த பதிவு என்பது மிக மிக குறைவு. மற்ற பாடல்களை வைத்து ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது தொழில் இனத்தவரை பற்றிய பாடல் மிக குறைவு. இதுல நம்ம மிகுதியா எங்க இன்னும் கொஞ்சம் பார்க்க முடியும் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள்ல வந்து இந்த தொழில் இனத்தவர் பற்றிய பாடல் செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும். சிற்றிலக்கியங்கள்ல பிற இலக்கியங்கள் வைத்து பார்க்கும்போது இந்த தொழில் இனத்தவரை பற்றிய பாடல் அதனுடைய பதிவு அப்படிங்கிறது மிகவும் குறைவு. பள்ளு இலக்கியம் வந்து ஆஹ் இந்த சிறப்பினை தெளிவாக செய்துள்ளது. நில உடைமை அமைப்பின் கீழ் உள்ள வேளாண் மக்கள் உழவு செய்கின்ற பள்ளு இனத்த பள்ளு பறையர் இனத்த மக்கள் வந்து அடைந்திருக்கின்ற ஆஹ் இன்னல்கள், ஏற்றத்தாழ்வுகள், சமூக வேறுபாடுகள் எல்லாத்தையுமே இந்த ப இலக்கியம் அழகாக பதிவு செய்துள்ளது. பன்னிரு பாட்டியல் கூறும் உழத்தி பாட்டும் பள்ளு இலக்கியத்தின் தோற்றத்திற்கு காரணமாகும். உழத்தி பாட்டு என்பது வேளாண் உழவு பெண்களினுடைய பாடலாகும். பள்ளு இலக்கியங்கள் வழி உழவர்களுடைய பழக்க வழக்கங்கள், ஒழுகலாறுகள், நம்பிக்கைகள், வேளாண் முறைகள் முதலான பல்வேறு செய்திகளை அறிய முடிகின்றது. ஆஹ் அதாவது ஒரு பாமர மக்களினுடைய ஆஹ் ஒரு வாழ்வியல் முறை வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆஹ் இத வந்து ஏசல் இலக்கியம், மருத நிலத்து நந்தா விளக்கம், உழத்தி பாட்டு, சந்த இசை மிகுந்த நூல் எனும் சிறப்பு பெயர்களும் இவ்விலக்கியத்திற்கு உண்டு. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பள்ளு இலக்கியம் இஸ்லாமியர் பாடாத ஒரு இலக்கியம் ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளு இலக்கியம் ஆகும். அப்ப இவ் இந்த இலக்கியம் முழுக்க முழுக்க சைவமும் வைணவமும் சார்ந்தவும் நாட்டுப்புற வழிபாடுகளும் கலந்த ஒன்றாக இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. நூல் அமைப்பு. பள்ளு இலக்கியங்கள் பொதுவாக கடவுள் வாழ்த்து, பள்ளன் பெருமை, பள்ளியர் பெருமை, நாட்டு வளம், ஆற்று வெள்ளம், ஊரின் சிறப்பு, பள்ளனின் ஆற்றல், மூத்த பள்ளி, இளைய பள்ளி, ஆண்டான் முதலியவற்றை அடிப்படையாக கொண்டு பள்ளு நூல்கள் அமைக்கப்படும். எளிய நடையில் சேரி மொழி அமைப்பில் நகைச்சுவையாகவும் நாடக பாங்குடனும் அமைந்து காணப்படும் இவ்விலக்கியம். பள்ளு இலக்கியங்கள் நம்ம சிற்ற பொதுவாக சிற்றிலக்கியங்கள்ல பார்க்கும்போது பள்ளு இலக்கியங்களுடைய எண்ணிக்கை தான் மிகவும் அதிகம். ஆஹ் ஒவ்வொரு இலக்கியங்களும் இப்போ முக்கூடற் பள்ளு, திருவாரூர் பள்ளு, மன்னார மோகன பள்ளு, திருகூர் பள்ளு, சிவசைல பள்ளு என ஏறத்தாழ நாற்பதற்கும் மேற்பட்ட பள்ளு இலக்கியங்கள் கிடைச்சிருக்கு. நம்ம ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளு இலக்கியங்கள் வந்து எண்ணிக்கையில அதிகம், அதை பதிவு செய்யப்பட்டதன் வாயிலாக அறிய கிடைப்பது மட்டும்தான் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட இலக்கியங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கின்ற பள்ளு இலக்கியம் அப்படிங்கிறது அதிகம். அது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு வாய்மொழி இலக்கியமாக இருப்பதன் காரணமாக ஆரம்ப காலகட்டத்துல பாடப்பட்ட பள்ளு இலக்கியங்கள் ஒரு சில வந்து ஒரு நமக்கு கிடைக்கவில்லை. பள்ளு இலக்கியம் அறிமுகம். ஆஹ் பாட்டியல் நூல்கள் பள்ளின் இலக்கணத்தை வரையறுப்பது ஒரு சிலவே. மருதநில மக்களின் வாழ்வியலை எடுத்துரைப்பதாக இவ்விலக்கியம் இவ்விலக்கியம் அமைந்துள்ளது. ஆஹ் இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நான் பார்த்தோம் அப்படின்னா, பள்ளு நாடகங்கள், பள்ளு இலக்கியங்கள் என்று கூறுவதை விட பள்ளு நாடகங்கள் என்று கூறுவது ஒரு பெருவழக்காக இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்பள்ளு இலக்கியம் நடிப்பதற்கு ஏற்ற ஒரு இலக்கியமாக இருப்பதன் காரணமாக. ஆஹ் இப்ப பள்ளு இலக்கியம் எந்த ஊர்ல, அதாவது எந்த ஊர்ல பாடப்பட்டிருக்கோ அந்த ஊரில் வீற்றிருக்கும் இறைவன் மீது பாடப்படுவது சிறப்பு. அப்படி பாடுகின்ற வேளையில அந்த ஊரில் உள்ள கோவில்களினுடைய திருவிழா காலங்கள்ல அந்த ஊரினுடைய சிறப்பையும் இறைவனுடைய சிறப்பையும் போற்றும் விதமாக பள்ளு நாடகங்கள் நடிக்கப்பட்டிருக்கு. திருவிழா காலங்களில் இந்த பள்ளு நாடகம் நடிப்பது ஒரு வழக்கமாகவும் இருந்துள்ளது. இந்த வகையில குறவஞ்சி, பள்ளு, நொண்டி நாடகம் இதெல்லாமே நாடகங்களாக நடிக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களாக மிகவும் விரும்பி வரவேற்கப்பட்ட வரவேற்கப்பட்ட நிலையில் பின்னாளில் பள்ளு இலக்கியங்களிலிருந்து வேறுபட்ட பள்ளு நாடக நூல்களும் அதிகமாக வந்தன. இப்போ முள்ளு முக்கூடற் பள்ளு அதனுடைய ஆசிரியர் நமக்கு யாருன்னு தெரியாது. ஆனா முக்கூடற் பள்ளு நாடகத்தினுடைய ஆசிரியர் நமக்கு தெரியும். முக்கூடர் அதனால இன்னும் ஒரு சிலரிடையே முக்கூடற் பள்ளு முக்கூடற் பள்ளினுடைய ஆசிரியர் முக்கூடற் பள்ளு நாடகத்தின் ஆசிரியரை தான் நினைவில் வைத்திருப்பாங்க. ஆனா முக்கூடற் பள்ளு வேறு, முக்கூடற் பள்ளு நாடகம் வேறு. முக்கூடற் பள்ளு நாடகத்தின் ஆசிரியர் வேளாண் சின்னத்தம்பி எனும் எண்ணாயிரம் புலவர்.
இதனுடைய இலக்கிய கூறு, ஆஹ் இது வந்து பதினேழாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியிலே எழுந்தவை. பள்ளு இலக்கிய எழுச்சிக்கு தோற்றுவாய் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்குரிய இந்த இலக்கியத்தினுடைய தோற்றுவாய் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பிய காலத்திலிருந்து அமைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். தொல்காப்பியர் எண் வகை வனப்பு பற்றி கூறும் இடத்து அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு என எண் வகை பற்றி கூறு எண் வகை வனப்பு பற்றி கூறும் இடத்து புலன் குறித்து கூறினார். புலன் என்பது ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழிப புலனுணர்ந்தோரே. அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் சேரி வாழ் மக்களுடைய ஒரு வழக்காறு மொழி, சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து. அதற்கு அடுத்த ஒரு சான்று எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மள சிலம்புல வந்து இதை குறித்த செய்தி பார்க்க முடிகிறது. சிலம்பில் பள்ளு இலக்கத்துரிய பள்ளு இலக்கியத்திற்குரிய வித்துக்கள் உள்ளது. சிலம்பில் உழத்தியர் பாடும் விருந்திற்பாணி பற்றிய குறிப்பு உள்ளது. மூன்று இடங்கள்ல இது பற்றிய செய்தி கிடைக்கின்றது. விருந்திற்பாணி, ஏர்மங்கலம், முகவை பாட்டு. விருந்திற்பாணி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா உழைக்கும் வேளாண் உழு மகளிர் மதுவனி மதுவை உண்டு மயக்கத்தில் மகிழ்ச்சியில் மயக்கத்தில் பாடுகின்ற ஒரு பாடல் விருந்திற்பாணி. ஏர்மங்கலம் அப்படிங்கிறது வேளாண் உழுதொழில் செய்யும் மக்கள் தங்களுடைய வேளாண் தொழில் செழிக்க வேண்டும் என்ற நிலையில் வணங்கி பாடுகின்ற பாடல். முகவை பாட்டு அறுவை நிலையில கதிர்களை வைத்து நெல்மணிகளை பிரிக்கின்ற வேளையில மகிழ்ச்சியோடு பாடுகின்ற பாடல். விருந்திற்பாணி, ஏர்மங்கலம், முகவை பாட்டு இவை மூன்றுமே உழவு தொழிலோடு நெருங்கிய தொடர்புடையதை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப தொல்காப்பியத்திலையும் பார்க்க முடிகிறது, சிலப்பதிகாரத்திலேயும் இந்த பள்ளி இலக்கியம் குறித்த ஒரு வித்து வந்து நமக்கு கிடைக்கு. அடுத்தது ஏசல் இலக்கியம். பள்ளி இலக்கியத்துல பள்ளி இலக்கியத்தை வந்து ஏசல் இலக்கியம் அப்படின்னு சொல்லும் அழைப்பாங்க. அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளி இலக்கிய வளர்ச்சி நிலையை இங்க நம்ம பார்க்க முடியும். பள்ளு நூல்களின் இறுதி பகுதியாக அமைவது ஏசல் இலக்கியம். ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இந்த பள்ளு பகுதியில் மூத்த பள்ளியும் இளைய பள்ளியும் ஒருவரை ஒருவர் ஏசிக் கொள்வர். அதுதான் இந்த இலக்கியத்தினுடைய மையப்பகுதியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கணவனுடைய அன்பை பெறுவதற்காக இரண்டு மகளிரிடம் ஏற்படுகின்ற ஊடலை நகைச்சுவையாகவும் நாடக பாங்குடனும் அமைத்து இதில் இருப்பது. ஆஹ் முக்கூடற் பள்ளு, அதாவது பள்ளு இலக்கியங்களுடைய சமயம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று சைவமாகவும் மூத்த பள்ளி ஒரு சமயமாகவும் இளைய பள்ளி ஒரு சமயமாகவும் இருப்பாங்க. சைவம் வைணவம் என்ற நிலையில இருக்கும். அப்படி இல்ல அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே சமயத்தை சார்ந்தவர்கள் இரு தெய்வங்களை இரு உருவ வழிபாடுகளை வழிபடக்கூடியவர்களாக அமைக்கப்பட்டிருக்கும். இதுதான் பள்ளி இலக்கியத்தினுடைய மரபாக இருக்கும். வழிபாட்டு நிலையில இரண்டு சம் இரண்டு சமயங்கள் அப்படி இல்ல அப்படின்னா ஒரே சமயத்துல இரண்டு தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு நிலைய பார்க்க முடியும். இதுதான் மரபு. அந்த ஆஹ் அதுல வந்து முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வேறு சமயத்தை சார்ந்தவர்கள் முடிவில் இருவரும் ஒன்றிணைவது, அதாவது தத்தம் கருத்திலிருந்து இறங்கி இரண்டு சமயம் ஒன்று, இரண்டு உருவ வழிபாடும் ஒன்று என்ற நிலையில் முடிவு அமைக்கப்பட்டிருக்கும். இதுல முக்கிய முக்கியமான விஷயம் அப்படின்னா சமய பொறையை வந்து வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது இவ்விலக்கியம், பேரிலக்கியம். சமய பொறையை வலியுறுத்தி சொல்கின்ற பேரிலக்கியம் முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. இத இதனுடைய பொருள் சிறப்பு காரணதான் காரணத்தினால்தான் பள்ளு இலக்கியத்துள் ஏசல் பகுதியே முதன்மையும் பெருமையும் பெற்ற பகுதியாக இருக்கு. அதனால பள்ளிலிருந்து பல்லேசல் என்ற சிற்றிலக்கியம் தனியாக பிரிந்து வளர்கிறது. அதுல குறிப்பிடத்தக்க ஒரு சிறந்த நூல், நல்ல இலக்கிய படைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தாய் மகள் ஏசல், லக்ஷ்மி பார்வதி ஏசல், இந்த மாதிரி ஏசல் இலக்கியங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. முடிவுரை: பள்ளு என்ற இலக்கிய வகை பள்ளு நாடகம், பள்ளு மூவகை தமிழ், பல்லேசல், பல்லிசை என்ற பெயர் வகையால் இவ்விலக்கியம் படிப்பதற்கும் பாடுவதற்கும் உரியது. ரொம்ப முக்கியமான விஷயம், படிப்பதற்கும் நடிப்பதற்கும் உரியது. இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழுக்கும் உரியது என்பது தெளிவாக தெரிகிறது. சிற்றிலக்கியங்களில் பள்ளு இலக்கியமே மிக பெரும் எண்ணிக்கையில் இடம்பெற்றுள்ளது. பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள்ல ஏற்பட்ட நிலையான ஆட்சி அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழல்ல அம்மக்களிடம் ஏற்பட்டுள்ள சமூக மாற்றங்கள் காரணமாக அவர்களுடைய வாழ்வில் பின்னி பிணைந்திருந்த அவர்களுடைய வாழ்வியல் முறையை வந்து இவ்விலக்கியம் பதிவு செய்துள்ளது. நிலையான ஆட்சி இல்லாத ஒரு காலகட்டத்துல அம்மக்கள் ஆளும் வர்க்கத்திற்கும் அவர்களுக்கு அடுத்த நிலையில இருந்த மக்கள் அவர்களுடைய வாழ்வியல் முறையில என்னென்ன இன்னல்கள் எல்லாம் சந்திச்சாங்க அப்படிங்கிறத இந்த இலக்கியங்கள் மூலம் நம்ம பார்க்க முடியும். நன்றி.